ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. இன்றைக்கி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறதெல்லாம் இந்த த்ரீ இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் புதுசாக வரீங்க, பட் எங்களுக்கும் வந்து பெயர்கள் கொடுக்கணும், ஆனால் என்ன ப்ரொசீஜருங்கிறது தெரியாது, இது என்னது அப்படின்னு நீங்கள் நினச்சி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பி விடும்போது இது என்ன ஏதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நிறைய பேர்த்தோட அனுபவங்கள் இருக்குது, பல பேரோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இதில் நிறைய இருக்குது. நிறைய வீடியோக்கள் நம்ம கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா வந்து கிடச்சிரும். இன்றைக்கி ஏழு மணிக்கு முன்னாடி வர, அதாவது ஏழு மணிக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் எடுக்க முடியும். டைம் முடிஞ்சு அனுப்புனீங்கன்னா என்னால் எதுவும் பண்ண முடியாது. அதனால் அந்த டைமுக்குள்ளே அனுப்ப பாருங்கள். மறக்காமல் கோரிக்கை கொடுக்குறவங்க எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பேர் அவசியம் போட்டு அனுப்புங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி வந்துட்டுங்க, நாளைக்கு பஞ்சமி உங்களுக்கு காலையிலே இருக்குது. நாளைக்கு முழுசாக உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் வர பஞ்சமி இருக்குது, இந்த நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வராகி உபாசகர் சொன்ன ஒரு அருமையான ஒரு விஷயங்க இது. கண்டிப்பாக அவசியம் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓம் சாய்ராம். ராஜி, நான் வந்து திருச்சியிலேருந்து ராஜகுமாரி பேசுகிறேன். என் பையன் கௌரி சங்கருக்காக எனக்கு மேரேஜுக்காக அவனுக்கு அனுப்பிக்கிட்டே இருந்தேன் நான். இப்போ எனக்கு என் பையனுக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதி நல்ல விதமாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வீடு வாசல்லாம் இல்லை. கேட்குறவங்களாம் வீடு இருக்கா வீடு இருக்கான்னு அதுலேயே தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அவன் வருஷத்தில் ஒரு நாள் தான் கத்தார்லேருந்து வருவான். அந்த ஒரு மாதம் லீவுக்குள்ளே அவனுக்கு பொண்ணு கிடச்சாதான். நானும் சலிக்காமல் அம்மாவுக்கு வந்து பணம் அனுப்பிக்கிட்டே நவமூலிகை யாகத்துக்கு கட்டினேன். இப்போ எனக்கு ரொ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்ப்பா. முடிஞ்சிருச்சுன்ற சந்தோஷத்தை உன்கிட்ட சொல்கிறதுக்காக தான்ப்பா நான் வந்து பேசினேன். நன்றிப்பா.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் பையன் வந்து நல்லபடியாக வாழட்டும், அவங்க நல்லா ஆரோக்கியமாக சீரும் சிறப்புமாக வாழணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். எவ்வளோ ஒரு கஷ்டம் பாருங்கள், ஒரு பையனுக்கு கல்யாணம் முடியறதாகட்டும், பொண்ணுக்கு கல்யாணம் முடியறதாகட்டும், ஒன்று ஒன்றுலையும் எவ்வளோ காம்ப்ளிகேட்டட் இருக்குது. சாதாரண விஷயம் இல்லை இல்லையா, கல்யாணம் பண்ணுறதும் ஒரு வீடு கட்டுறதும். ரொம்ப சந்தோஷமாக நல்லா இருக்கட்டும் அவங்க, எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம் அவங்களுக்காக வேண்டி. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு பதிவு பார்த்திங்கன்னா, வராகி உபாசகர் சொன்ன ஒரு அருமையான ஒரு விஷயம். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் வராகி அன்னையோட அருளை வந்து சீக்கிரம் பெற முடியும். அதுவும் பஞ்சமியை வந்து சாதாரணமாலாம் நினைக்க வேண்டாப்பா. இந்த பஞ்சமிங்கிறது வந்துட்டு பஞ்சமியில் வாயில்லா உயிரினங்களில் ஆரம்பித்து தேவர்களும் ரிஷிகளும் கடவுளும் கூட வராகியை வழிபடுவாங்களாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் பஞ்சமி. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், பாலா திரிபுர சுந்தரி அவங்களோட படைத்தலைவி நம்ம வராகி அன்னை. எந்த ஒரு பிரச்சனைனாலும் ஃபஸ்ட்டு போய் நிற்கிறது வராகியாக தான் இருக்குமா. அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கறக்கு கடவுளுக்கு அவங்க ஒரு சேனாதிபதியாக இருந்திருக்காங்க. முன்னாடி போய் நிற்கிறவங்க வராகியாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்பேற்பட்ட பாலா திரிபுர சுந்தரி அன்னையே வந்துட்டு வராகியை வணங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்கு. வராகி அன்னையை பாலாவே கும்பிட்ட தருணம் கூட உண்டு. சிவஸ்வரூபிணியாக அவள் அவதாரம் எடுத்த போது பாலாவே வணங்கியிருக்காங்க. அன்னை மகாபராசக்தியே வராகியை வணங்கியிருக்காங்க. இந்த மாதிரி தெய்வங்களின் தெய்வமாகப்பட்டவள் வராகி, தெய்வங்களே வணங்கும் வராகியை. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் தான் வராகி. அதே போல பஞ்சமியில வந்துட்டு நம்ம என்ன நினைச்சு கேட்டாலும் பஞ்சம் தீர்ப்பவள் வராகி. அதுவும் இந்த தேய்பிறை பஞ்சமியில பார்த்தீங்கன்னா எவ்வளோ மனசுடைஞ்சு எவ்வளோ சங்கடத்துல இருக்கிறவங்க நீங்க மனசு நின்று அம்மா எனக்கு ஒரு வழியை காமி அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கும்போது நிச்சயம் ஒரு வழி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. நம்ம வராகி உபாசகர் ஒரு சொன்ன ஒரு ட்ரிக் என்னன்னா, இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் செய்யும் போது பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நிறைய விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து இது கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி என்னெல்லாம் விஷயம் இருக்குது, பத்து நிமிஷத்தில் நம்ம அப்படி என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நான் சொல்லிடுறேங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, ஒரு கிண்ணத்தில் வந்து அரிசி எடுத்து வச்சுக்கோங்க. சும்மா சாதாரணமாக ஒரு கைப்பிடி அரிசி இருந்தாலே போதும். ஒரு வெள்ளை நூலில் மஞ்சளையும் குங்குமத்தையும் ஒன்றா கலந்து அந்த மஞ்சள் நூலில் அப்ளை பண்ணின ஒரு நூல், சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. மஞ்சளும் சிவப்பும் கலந்த நூலாக உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்துக்கு வெள்ளை நூலில் மஞ்சளும் குங்குமத்தையும் ஒன்றா கலந்து இந்த நூலை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்துட்டு மந்திர கயிறுன்னு சொல்லலாம். இந்த மந்திர கயிறு நம்ம கையில் இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட விஷயங்களுக்கும் நமக்கு ஒரு பாதுகாப்பாக நம்ம கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுக்கும். இப்போ பஞ்சமி நாளைக்கு எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன். நாளைக்கு காலையிலேருந்தே உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. நாளைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு பஞ்சமி தான், சரிங்களா? காலையில் பத்து பதினொன்றுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இருபதாம் தேதி காலையில் பத்து ஐம்பத்தஞ்சு வரை உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. ஸோ இந்த டைமில் நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பர்சனலாக பஞ்சமியில் எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நான் தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பேன், எனக்கு இதுதான் தெரியும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்த விஷயத்த செய்யலாம். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன இந்த மெத்தடை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பஞ்சமி அன்னைக்கு வர ராத்திரி ஒரு இருபத்தஞ்சு நிமிஷங்கிறது ரொம்ப வேல்யூவான ஒரு டைமிங்கை வந்து பார்க்கப்படுதுங்க. ஸோ அது எப்போ வருதுன்னா நாளைக்கு ராத்திரி பத்து இருபதுக்கு ஸ்டார்ட் ஆகி பத்து நாற்பத்தி ஐந்து வரை இருபத்தஞ்சு நிமிஷம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக பார்க்கப்படுதுங்க. ஒரு அபூர்வமாக வர ஒரு டைமிங்காக பார்க்கப்படுது. அதுவும் பஞ்சமியில் அந்த டைமிங் வந்திருக்கு. நம்ம வராகி அன்னையை நினச்சி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும்னு மனசில் சும்மா நினச்சி வேண்டுனாலே அது பலிக்குங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நேரமாகத்தான் இது பார்க்கப்படுது. நம்ம என்ன செய்யணும்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு கைப்பிடி அரிசியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தட்டிலையோ அல்லது வாழை இலையிலையோ ஏதாவது ஒன்றில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நூல் கண்டு இந்த மாதிரி நீங்கள் கட்டி வைக்காமல் பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. கையில் பிரித்து எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு வராகி அன்னையோட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாமம் இருக்குது. இதை வந்துட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, வாயில்லாத ஜீவன்களை ஆரம்பிச்சு தேவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் கடவுளும் கூட சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். வராகி அன்னை நினச்சி பஞ்சமியில் எல்லாருமே சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாமம். தெய்வங்களே சொல்லுமா இந்த நாமத்தை, அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த நாமம். இந்த நூல்கண்டை கையில் வச்சுட்டு அதை அப்படியே மெல்ல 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 நீங்கள் சுற்றணும். உங்கள் கையில் வச்சு ஜஸ்ட் அப்படியே இப்படி கட்டிகிட்டே இருந்தாலே போதும். உங்கள் கையில் வச்சு எது நினச்சி நீங்கள் அதை நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ இருபத்தஞ்சு நிமிஷமும் அந்த நாமத்தை சொல்லி அந்த நூல்கண்டை அப்படியே நீங்கள் கட்டிட்டு வரணும். சரிங்களா? இந்த மாதிரி உருண்டையாக கட்டுறக்கு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்படியே கட்டிட்டு வரணும். அந்த நாமம் என்னங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இதுதாங்க அந்த மந்திரம். ஹரமா பூதேவி ஹர. வராகி அன்னைக்கு பூதேவி அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. ஏன்னா பூமாதேவியாக வராகி அன்னை பார்க்கப்படுறாங்க. பூமியை தாங்கி நிற்கும் ஒரு பூமாதேவியாக வராகி அன்னை பார்க்கப்படுறதுனால எல்லா ஜீவராசிகளும் எல்லா தெய்வங்களும் வராகி அன்னைக்கு வணங்கி நிற்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களும் இருக்குது. அதனால அப்பேற்பட்ட பூதேவியை, நம்மளோட வராகி அன்னையை நம்ம மனசார இந்த பஞ்சமியில நினச்சி நீங்கள் கேட்கும் போது இந்த வார்த்தை சொல்லி, இந்த மந்திரம் சொல்லி, இந்த நாமம் சொல்லி நீங்கள் யார் என்ன கேட்டாலும் அப்படியே ஆசீர்வதித்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த அரிசியை எடுத்து வச்சுட்டு இந்த நூல்கண்டை கையில் வச்சுட்டு ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னு மனசுருகி வேண்டிட்டு இந்த நூலை அப்படியே நீங்கள் சுற்ற ஆரம்பிச்சுக்கோங்க. அதனால் எவ்வளவு சுத்த முடியுமோ சுற்றி அதை அப்படியே எடுத்து அந்த அரிசி மேலேயே வச்சுருங்க. இது உங்கள் வீட்டு பூஜையில் உட்காந்து செய்யணும். இந்த முறை செய்து முடிக்கிற வரை நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. பீரியட்ஸாக இருக்கீங்கன்னா வீட்டில் இருக்கிற வேறு யாராவது இந்த முறையை வந்து செய்ய சொல்லுங்கள். இப்படித்தான் வந்து இதை செய்யணும். இது அன்னைக்கு நாள் முழுக்க பஞ்சமி முடிகிற வரை உங்கள் வீட்டிலேயே இருக்கட்டும். அடுத்த பஞ்சமிக்குள்ளே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்து கொடுத்துரும். பஞ்சமி முடிஞ்சதுக்கப்புறம் இதை நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல போடணும். அதாவது இந்த அரிசியை வாயிலா ஜீவன்களுக்கு போட்டுருங்க. பறவைகள் ஏதாவது சாப்பிட்டுக்கும் மரத்தடியில் போட்டுக்கோங்க. இந்த கயிறு கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுறணும். இல்லைன்னா ஓடுற தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணியில் விட்டுருங்க. இதே முறையை நீங்கள் ஒரு ஒரு பஞ்சமிலையும் செய்யலாம். பட் நான் சொன்ன இந்த அபூர்வமாக வர டைமிங்ஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகலாம். அந்த நேரம் மறுபடியும் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நார்மலாகவே நீங்கள் பூஜையில் உட்காந்து பஞ்சமி முடியறக்குள்ளே இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். ராத்திரி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. பஞ்சமி அன்னைக்கு முழுசாக ராத்திரி வரை டைம் இருக்குது. அப்படி விட்டவங்க பஞ்சமி முடியறக்குள்ளவாச்சும் இந்த விஷயத்த செய்யுங்க. மனசுருகி கேட்கும்போது நிச்சயம் மனமிறங்கி வருவாள் பூதேவி அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். கண்டிப்பாக வருவாங்க நம்ம கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுக்கறக்கு. அதுவும் பத்து நிமிஷத்தில் விடை கொடுக்குங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முறை இது. இருபத்தஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் செய்யும் போதே பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு ஒரு பெயின் ரிலீஃபாக இது வேலை செய்யும். ஏதாவது வலியில் வேதனையில் இருக்கீங்க, என்னால் தாங்க முடியாத ஒரு வலியில் இருக்கேன் அப்படின்னா இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் பத்து நிமிஷத்தில் உங்கள் வலி எங்கே போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஏதாவது ஒரு வகையில் ஒரு சொல்யூஷனுங்கிறத நிச்சயம் கொடுப்பாங்க. இது ஒரு சூப்பரான மெத்தடுங்க. நீங்கள் ஒரு ஒரு பஞ்சமிக்கும் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.